அனைத்து மாவட்ட நேர்முக உதவியாளர்கள், கண்காணிப்பாளர் மற்றும் பிரிவு உதவியாளர்களுக்கு வணக்கம் சார். இந்த பிடி அசிஸ்டண்ட்டு, செகண்ட் கிரேடு, பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு டெம்பரரி டீச்சர்ஸ் போட சொல்லி பள்ளிக்கல்வி இயக்கத்தின் வாயிலாக எந்தவித சுற்றறிக்கையோ அல்லது செயல்முறைகளோ எதுவுமே அனுப்பலை. பள்ளிக்கல்வி இயக்குனரோ பணியாளர் தொகுதி இணை இயக்குனரோ எந்த விதமான வாய்மொழி உத்தரவும் சொல்லலை. அதனால எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அந்த டெம்பரரி டீச்சர்ஸ் எஸ்எம்சியில் டெம்பரரி டீச்சர்ஸ் போடுறதுக்கான எந்தவித முன்னேற்பாடுகளையுமே செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சு ஏதாவது டிஸ்ட்ரிக்டில் வந்து ஏதாவது அப்பாயின்மெண்ட் போட்டு அல்லது முந்தைய ஆசிரியர்களையே வந்து பணியில் நீடிக்க செய்து ஏதாவது பிரச்சனை வரும் வகையில் அவங்க வந்து கண்டிப்பாக நம்ம கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு அவங்க தான் வந்து ஆன்சரபிளாக இருக்கணும். இது வந்து மாற்றமே செய்ய முடியாது, யாரும் உதவியும் செய்ய முடியாது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஏப்ரல் மாதம் வரைக்கும் அவங்கள வந்து ரீட்டைன் பண்ணி கொண்டு வந்ததே பெரிய விஷயம். இதுக்கு பிறகு இந்த 24-25ஆம் கல்வியாண்டுக்கு இந்த மூன்று விதமான ஆசிரியர்கள், தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் செய்ய சொல்லி எந்த விதமான ஆணையோ வாய்மொழி உத்தரவோ எந்தவித சுற்றறிக்கையோ யாருமே அனுப்பலை பள்ளிக்கல்வி இயக்கத்தின் வாயிலாக. ஸோ கேர்ஃபுல், எந்த விதமான வதந்திகளுக்கும் இந்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்திக்கும் இடமளித்து எந்தவித ஏற்பாடுகளையும் செஞ்சிட வேண்டாம். உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் எனக்கோ அல்லது சிஓ மூலியமாக ஜேடிபி சாருக்கோ கேட்டுருங்க, கேட்டுட்டு செய்யுங்க. எந்த விதமான ஏற்பாடுகளையும் இன்னைக்கு தேதி வரைக்கும் 11ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ ஸ்கூல் ஓப்பன் அன்னைக்கு யாரையுமே தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவும் கொடுக்கலை, யாரையும் போற்ற வேண்டாம். சரிங்களா? நன்றி. எந்த விதமான டவுட் இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. Thank you so much.